dhyanalingaக்குள்ளே இருக்கிறதுக்கு ஒரு நாலு நாள் வாய்ப்பு கிடச்சிது.
இதுக்கு மேல என்ன வேணும் அப்படின்னு ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட்.
நம்மளுக்கு dhyanalingaக்குள்ளே வந்து சிக்ஸ் ஓ கிளாக்லேருந்து தான் அலௌடு. ஆனால் நம்மளுக்கு வந்து லிங்க சேவால இருந்தால் ஃபோர் தேர்ட்டிக்கே போயிட்டு ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் dhyanalinga கூட இருந்துட்டு குரு பூஜை அட்டன் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பாக இருந்துச்சு.
ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்லேயே அந்த மாதிரி சேஞ்ச்னா அப்போ இந்த மாதிரி linga seva வந்து பத்து நாள் வந்தால் எவ்வளோ பெரிய சேஞ்ச் வரும்.
மற்ற இடத்துல எப்படின்னா சிவன் கருவறைக்குள்ளாரையே முத வந்து போக முடியாது. அந்த
லிங்காவை வந்து யாருக்குமே ஆவுடையை தொட்டு இது பண்ணுறதுக்கு அலோடு இல்லை.
ஆனால் இங்கே உள்ளார நாங்கள் வந்து அவருக்கு சேவை செஞ்சு அந்த சுற்றி இருக்கிற ஆவுடையை வந்து தொட்டு க்ளீன் பண்ணும்போதெல்லாம் வந்து இது மாதிரி வேறு எங்கேயும் இந்த அனுபவம் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது.
எனக்கு சத்குருக்கும் dhyanalingaக்கும் இப்போ வித்தியாசமே இல்லை, எனக்கு அப்படி இருக்குது.
dhyanalinga பக்கத்தில் இருந்தோம்னா நம்ம எதுவுமே பண்ண தேவையில்லை. எனி ப்ராப்ளம் அது பாட்டுக்கு நடந்துட்டு இருக்கும், நம்ம எதுவும் பண்ண தேவையில்லை, அது பாட்டுக்கு சால்வ் ஆகிடும்.